நீங்க ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க. அந்த ஆஃபீஸ்ல வந்து நீங்க வந்து ஒரு அதிகாரி. உங்க அதிகாரினால நீங்க வந்து பல பேருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்களாம் குவாட் அனுப்பான், பத்து cords வரும். சரிங்களா? இங்க பையன் நல்லா படிக்கிறான், இந்த பையன் நல்லா நாட்டியம் ஆடுறான், அந்த மாதிரி மித்த பிள்ளைங்க வந்து cords அனுப்புவாங்க. ஏய் இவன் வந்து நாளைக்கு ஸ்கூல் வரக்கூடாது, இவன் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஆகிறோம், நான் ஃபர்ஸ்ட் ஆகிறோம்னு அவன் தருவான். அந்த பையனுக்கு திடீர்னு ஜுரம் வந்துடும். சீக்கிரம் வந்தான் பார்த்தாக்கா ஸ்கூல்லேருந்து பையனுக்கு கார்டு அனுப்புறாங்க. இதுதான் கார்டு. இதை நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ஓகே cords cords வருது யார்கிட்டேருந்து? ஓகே ஸ்கூல்லேருந்தா? இல்லை. புகுந்த வீடா? இல்லை. அப்புறம் வேலை செய் ஆ வேலை செய்கிற இடத்துலேருந்து வருது. யார்? ஆனா பெண்ணா? அந்த டைம் கண்டுபிடிச்சி இவங்களை திங்க் பண்ண சொ- சரி உங்க வேலை செய்யறதுல ஒரு ஆணை திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணும்போது ஆமா இவன் தான். ஸோ உடனே நீங்க போயிட்டு அந்த கண்டுபிடிச்ச ஓனை போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க மன்னிப்பு கேட்கணும். என்னை மன்னிச்சிரு, தெரியாம தெரியாம நான் உன் மேல தப்பு பண்ணிருப்பேன்னு மன்னிக்கணும். நேரெல்லாம் போனாக்கா வேலை செய்யுது மேடம், மன்னிப்பாக்க அந்த cords. இதுதான் cords. Cords strong thought form, ரொம்ப ஸ்ட்ராங்காக அது போவாது. நம்ம மன்னிப்பு ஏதோ நம்ம ஒரு தாட் ஃபார்ம் போட்ட நம்ம தப்பு செஞ்சனால அப்படின்னு நீங்க நினைக்கல, அவங்க நினைக்கிறாங்க. நீ தப்பு பண்ற, எனக்கு நீ ஏன் இந்த வேலை கொடுத்த, அவனுக்கு கொடுக்க வேண்டியதானா, நீ ஏன் எனக்கே வேலை கொடுத்த, அவங்க திங்க் பண்றாங்க. ஏன் மேடம் ரொம்ப வீட்டுல போங்களேன், ஒரு பையனை வேலை கொடுங்க, ஏன் நான் தான் செய்யணுமா, அவன் செய்யக்கூடாதா? புரியுதுங்களா? நான் ஏன் நான் தான் செய்யணும், அண்ணனே செய்யணுமா, நான் செய்யணும், அவங்க செய்யக்கூடாதா? அவங்களுக்குள்ள ஒரு சின்ன வீட்டுல அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைங்க, அவனுக்குள்ளே ஒரு பிரச்சனை ஓடுது. வெளியே எப்படி மேடம் எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க, எவ்வளவு பேர் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு பேர் நெகட்டிவ், அந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு பாட்டு.